வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 52 மற்றும் 53ஆம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 52. வையம், துரகம், மதகரி, மாமகுடம், சிவிகை, பெய்யும் கனகம், பெருவிலை ஆரம், பிறைமுடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. விளக்கம்: பிறையினை தலையில் வைத்திருக்கும் பெருமானின் மனைவியான அன்னையே, உன்னை நினைத்து தவம் புரியும் அடியவர்களுக்கு உன் திருவடி தரிசனம் நிச்சயம் கிடைக்கும். அத்தெய்வீக பாதங்களில் வையம், தேர், குதிரை, யானை, உயர்ந்த மணிமுடிகள், பல்லக்குகள், கொட்டும் பொன், உயர்ந்த முத்து மாலைகள் ஆகிய சின்னங்கள் இருக்கும். இவ்வந்தாதியை கூறிவர பெருஞ்செல்வம் கிடைக்கப்பெறும். அந்தாதி 53. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம்பெரி முலையும் முத்தாரமும் பிச்சிமொய்த்த கன்னங்கரிய குழலும்கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவம் இல்லையே. விளக்கம்: அபிராமி அன்னை செம்மையான பட்டாடை, முத்தாரங்கள் மற்றும் வண்டுகள் மொய்க்கும் பிச்சுப்பூவை கன்னங்கரிய குழலில் சூடியவள், ஞான கண்ணை உடையவள். அப்படிப்பட்ட அன்னையை தியானிப்பதை விட சிறந்த தவம் வேறொன்றுமில்லை. இவ்வந்தாதியை கூறிவர பொய் உணர்வு நீங்கப் பெறும்.